ஓய் பொண்டாட்டி, உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். உனக்குள்ளதான் நான் இருக்கேன். உனக்காக உன் பிள்ளைக்காக தாண்டி நான் இருக்கேன். உன்னையும் பிள்ளை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
நான் இவ்வளவு நினைக்க கூடாது. ராக்கி, ஏன் என்னை இப்படி தவிக்க விட்டுட்டு போனீங்க? உங்க கூட என்ன கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. இங்க நான் படுற நரக வேதனை, அவன் பேசுறதெல்லாம் எனக்கு நீங்க பேசுற மாதிரியே இருக்கு. அவன் பேசுறது, அவன் அக்கறை காட்டுறது எல்லாமே நீங்க பண்ற மாதிரியே இருக்கு. எங்க என்ன அறியாம நான் அவன்கிட்ட பேசிடுவேனோன்னு எனக்கு பயமா இருக்கு. என்னால அவனை வெறுக்க முடியல, திட்ட முடியல, பயமா இருக்கு. ராக்கி, என்னை வந்து கூட்டிட்டு போயிருங்க. எனக்கு இந்த நரக வாழ்க்கை வேண்டாம். நீங்க இருந்த இடத்துல நான் வேற யாரையும் வைக்க மாட்டேன். நீங்க வாழ்ந்த இடம் எனக்கு புனிதமானது. நீங்க எனக்கு கொடுத்த வாழ்க்கை சொர்க்கம். அதை நான் கொச்சப்படுத்த விரும்பல. உங்களை மாதிரி காதலிக்கவும் முடியாது, உங்களை மாதிரி மனைவியை பார்க்கவும் முடியாது. அந்த இடத்த நான் வேற யாருக்கும் கொடுக்க விரும்பல. என்னை வந்து கூட்டிட்டு போயிருங்க. இல்ல, நான் வந்துடுறேன், உங்க கூட நான் வந்துடுறேன், நான் வந்துடுறேன் ராக்கி. எங்க உங்களுக்குள்ள இடத்த நான் வேற யாருக்கா கொடுத்துருவேன் எனக்கு பயமா இருக்கு. அது அசிங்கம், அந்த தப்பு நான் பண்ண மாட்டேன். உங்க காதலியும் உங்களையும் நான் கொச்சப்படுத்துற மாதிரி ஆயிரும். அந்த இடத்த நான் வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன். எத்தனை பேர் வந்தாலும் நீங்கள் ஆக முடியாது. உங்களை மாதிரி இருந்துட்டா நீங்க ஆக முடியுமா? இல்ல, நீங்க நீங்க தான், இவங்க வேறதான். எனக்கு பயமா இருக்கு ராக்கி. பிள்ளைக்காக அவன் உசுர கூட பெருசா எடுத்துக்கல. புள்ளைய தான் காப்பாத்துறதுக்கு பார்த்தா. எப்படியும் பிள்ளைய அவன் பாத்துக்குவான்னு எனக்கு தெரியும். நான் வந்துடுறேன் ராக்கி, உங்க கூட நான் வந்துடுறேன். இந்த உலகம் எனக்கு வேண்டாம், இந்த பொல்லாத உலகம் எனக்கு வேண்டாம்.
ஓய் பொண்டாட்டி, என் கூட வாழ்வல்ல. ஏங்க பொண்டாட்டி,
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
ஐயோ வீடு. ஏய் தோலை சாஞ்சுக்கடி வா. மடியில படுத்தா நல்லா இருக்குல்ல? நீ படுக்க தூங்கு. மடியில படுத்தா உண்மையிலே நல்ல தூக்கம் வரும். வா, என் மடியில படுத்துக்க.
ஐயோ, ஒவ்வொரு நினைவா வாட்டுதே. இல்ல, நான் இதுக்கப்புறம் உசுரோட இருக்க மாட்டேன். என் ராக்கி எடுத்து நான் வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன். நான் போறேன், நான் போறேன்.
இல்ல, நான் என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன். இல்ல, நான் என் வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன். ராக்கி, என்ன கூட்டிட்டு போயிருங்க, என்ன கூட்டிட்டு போயிருங்க. ராக்கி, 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 என்ன கூட்டிட்டு போயிருங்க. ஏன் என்ன தன்னந்தனியா இங்க விட்டுட்டு போனீங்க? ஏன் என்ன விட்டுட்டு போனீங்க? என்னை இப்படி விட்டுட்டு என்னை இப்படி வேதனைப்படுத்துறதுக்கு தான் என்ன அப்படி காதலிச்சீங்களா? என்ன அப்படி விழுந்து விழுந்து கவனிச்சீங்களா? என்ன கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. நீங்க போகும்போது என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல. ஏன் இந்த பொல்லாத உலகத்துல என்ன விட்டுட்டு போனீங்க? என்னை இப்ப மாதிரி கூட்டிட்டு போங்க, என்னை இப்ப மாதிரி கூட்டிட்டு போங்க. என்னை கூட்டிட்டு போங்க, என்னை கூட்டிட்டு போங்க. ஐயோ, எனக்கு பைத்தியமா பிடிச்சிட போல இருக்கு. இல்ல, நீ போயிரு, நீ போ. நான் என் புருஷனை விட்டு வர மாட்டேன், நான் என் புருஷனை விட்டுட்டு வர மாட்டேன். என்னை கூட்டிட்டு போயிருங்க, எங்க என்னை கூட்டிட்டு போயிருங்க, என்னை கூட்டிட்டு போங்கங்க, என்னை கூட்டிட்டு போங்க. எங்க எங்க என்னை கூட்டிட்டு போங்கங்க, எங்க என்னை கூட்டிட்டு போங்கங்க, உங்க கூட என்னை கூட்டிட்டு போயிருங்க.
ஓய், இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க?
நான் என் புருஷன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்.
என்னடி பழகிட்டு இருக்க?
நான் உளறல, என் புருஷனை என்னை கூட்டிட்டு போக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவர்கிட்ட நான் கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். என்னை இப்ப கூட்டிட்டு போயிருவாரு.
ஐயோ, ஏய், அப்படியே ஒண்ணு இல்லடி.
ஏய், உன் வேலையை பார்த்துட்டு போ. உன்னை படிச்சு படிச்சு சொன்னேன், என் புருஷன் மாதிரி எதுவும் பண்ணாத பண்ணாதன்னு, நீ கேட்க மாட்டேன்னுட்ட. இல்ல, என் புருஷன் இந்த இடத்துல வேற யாரும் இருக்க கூடாது. என் புருஷன் என் புருஷன் தான். எங்க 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 போனீங்க? எங்க என்ன கூட்டிட்டு போயிருங்க. நான் எப்படி வரணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் வந்தது. எங்க என்ன கூட்டிட்டு போங்க, எங்க என்ன கூட்டிட்டு போங்க.
ஐயோ, என் பைத்தியக்காரி, அப்படியே இல்லடி.
போ, நான் பைத்தியக்காரி தான், நான் பைத்தியக்காரி தான். நான் இப்ப என் புருஷன் கூட போயிருவேன்.
அடிச்சிட என்னடி?
இல்ல இல்ல, நான் என் புருஷன் இந்த இடத்துல வேற யாரையும் வைக்க மாட்டேன்.
ஐயோ, சரி சரி, நீ யாரையும் வைக்க வேண்டாம். முதல்ல எங்க நடு ரோட்ல உட்காந்துருக்க? என்னடி?
இல்ல, நான் இன்னைக்கு என் புருஷன் கிட்ட போப் போறேன்.
இப்ப நீ எந்திரிக்க போறியா இல்லையா?
நான் என் புருஷன் கூட போப் போறேன்.
பாரு, நீ ஏன் எந்திரிச்சா நல்லது. இல்லைன்னு வச்சுக்க, வண்டி வச்சு தூக்கிட்டு போயிருவேன், ஊருக்கு முன்னாடி கூட்டு போயிருவேன். பரவாயில்லையா? சொன்னதை செய்வேன். இதே பைக்கில் முன்னாடி தூக்கி வச்சு ஊருக்குள்ள கொண்டு போயிருவேன். பாத்துக்க, நான் சொன்னதை செய்வேன்னு உனக்கு தெரியல. ஒழுங்கா எந்திரி, போ, வீட்டுக்கு போ. ஒண்ணு இல்ல, கொஞ்ச நேரம் கழிச்சு உனக்கு எல்லாம் ஒண்ணு தெரியும். போ.
அப்ப நீ என் வாழ்க்கையில வரமாட்டேன்னு சொல்லி.
அதெல்லாம் முடியாது, என்னால வராம இருக்க முடியாது. நான் வருவேன், பிள்ளைக்காகவும் உனக்காகவும் வருவேன். என் உசு ரெண்டு இங்க இருக்கும் போது நான் எங்கடி போவேன்?
ஐயா, நீ இப்படி பேச பேச பேசதான் எனக்கு என் புருஷன்கிட்ட போகணும் போல இருக்குது.
கொண்டு எரிஞ்சிருவேன் ராஸ்கல். எதிரி புள்ளைக்காகவும் உனக்காகவும் நான் இருப்பேன். உலகமே எதிர்த்தாலும் சரி, புள்ளைக்காகவும் உனக்காகவும் நான் வாழ்வேன். நான் தாண்டி பாதுகாப்பா இருப்பேன். என்னை தாண்டி ஒருத்தரும் புள்ளியும் ஒண்ணு தொட முடியாது. சாகிற வரைக்கும் கூட இருப்பேன், சாகிற வரைக்கும் இருப்பேன்.
ஐயோ, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
வா, பைக்கில் வா. மழை வர மாதிரி இருக்கு, வா வண்டியில ஏறு. உன்னதான் கூப்பிடுறேன், வா.
மரியாதையா போயிரு.
ஏய், மழை வர மாதிரி இருக்கு, வா வண்டியில ஏறு.
உன்னை போ சொன்னேன்.
வா, ஊருக்கு முன்னாடியே இறக்கி விட்டுருது, வா. வான்னு சொல்றேன் நடி, வா.
என்ன பைத்தியக்காரி ஆக்கிறாத, போயிரு.
சரி சரி, கத்தாத கத்தாத. சரி முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன்.
ஏன் எனக்கு போ தெரியாது? நான் சின்ன பிள்ளையா?
என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். நீ முன்ன போ, நான் பின்னாடி வரேன், போ.
குரங்கு குரங்கு, ஏன்டா என்ன அப்படி பாடா படுத்துற?
படா படுத்துலடி, நீ முன்னாடி போ, நான் பின்னாடியே வரேன். காடு மாதிரி இருக்கு, மழை பெய்யுற மாதிரி இருக்கு, களவாணி பயில நிறைய சுத்தானுங்க, முன்னாடி போ.
என்ன எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும்.
அது தெரியும், பாதுகாக்க முடியாமையா இத்தனை வருஷம் வந்திருக்கா, அது எனக்கு தெரியும். நான் இருக்கும்போது அதான், நான் இருக்கும்போது நான் பாதுகாத்துட்டு போறேன். நான் இல்லைன்னா உன்னை அழகா நீ பாதுகாத்துக்கிட்டே. ஒண்ணு இல்லைம்மா, நீ முன்னாடி போ, வா.
படா படுத்துறான்.
சரி போ, புள்ள தேடிட்டு இருந்தான், போ.
புள்ள தேடிட்டு இருந்தானா?
ஆமா, அப்புறமே தேடிட்டு இருந்தான், போ.
அவன்கிட்ட இதே மாதிரி தான் ஹெல்மெட்டோட பேசுறியா? இல்லனா
அவங்கிட்ட எதுக்கு நான் ஹெல்மெட்டோட பேசணும்?
குரங்கு. அப்ப எனக்கு முகத்தை காட்டினா என்ன?
I love you சொல்லு, இப்பவுமே காட்டுறேன்.
நீ காட்டவே வேண்டாம்டா குரங்கு.
பாருங்க பேச்ச பாரு, இந்த பேச்சு தாண்டி. பாத்து போ, பாத்து போ.
மரியாதை ஓடிடு, எனக்கு போ தெரியும்.
நீ வீட்டுக்குள்ள போற வரைக்கும் நான் போக மாட்டேன், நீ உள்ள போ.
படா படுத்துவான்.
கால் வலிக்கு போகுதுடி, வா பைக்ல வா.
ஏன் நான் என்ன பச்சை நொல்லையா? கால் வலிக்குதுக்கு?
ஆமா, நீ ரொம்ப பெரிய மனுஷன் ஆயிட்டியோ?
ஆமா, நான் பெரிய ஆளுதான்.
ஆமாமா, ரொம்ப பெரிய ஆளு. இன்னும் கையை கட்டுப்பிடிச்சு தூங்கிட்டு இருக்க, பெரிய ஆளு. ஆ, என்ன பாக்குற? ஆமா, உண்மையை சொல்றேன், அதான் நம்மள கட்டி வச்சிருந்தானே, அப்ப என் கையை தான் இருக்க கட்டிட்டு தூங்கிட்டு இருந்தேன்.
உன் கையை கட்டிட்டு
ஆமா, இருக்க புடிச்சிட்டு தான் தூங்குனேன். நல்லா இருந்ததுடி, எனக்கு தூக்கமே வரலடி. நீ என் கையை இருக்க புடிச்சிருந்தியா, எங்க விட்டுருவேன்னு பயத்துல தூக்கமே வரல. அவ்வளவு இறுக்கமா என் கையை பிடிச்சிருந்தேன். சத்தியமாடி அப்படி இருந்தது.
போடா
என்ன அண்ணாச்சி, இன்னைக்கு வேலை இல்லையா?
போறேன் தம்பி.
ஆ சரிங்க அண்ணாச்சி, சரிங்க அண்ணாச்சி. இப்பா ஊர் வந்துட்டு நீ நான் போயிட்டு வா. சரி, ஊர் வந்துட்டு நீ பாட்டு போ.
யார் இவன்? இவன் ஏன் இவ்வளவு அக்கறையா இருக்கா? கல்யாணம் முடிஞ்சவன்னு தெரிஞ்சா இவன் ஏன் இப்படி நடந்துக்கிறதா? ஏ ஜூலி, ஏன் தெருல வந்து கத்திட்டு கிடக்க? ஆ, நான் என் புருஷன் நானே கத்திட்டு கிடக்கேன். அந்த கருவா பையன் என்ன விட்டுட்டு என் பிள்ளைய விட்டுட்டு ஓடி போயிட்டான். இந்த பாரு, வார்த்தைய விட்டுட்டு இருக்காத, தொலைச்சு போடு அந்த அழைச்சி. அவன் எங்கிட்டு போப் போறான் அவனை விட்டுட்டு? அந்த பயல என்ன கேவலப்படுத்துதா. சை, பொம்பளைய பாரு பொம்பளைய. உனக்கு என்ன கிழவி, ஓடி போனது என் புருஷன் இல்ல, என் வயது தானே பத்திக்கிட்டு எரியுது. அவன் எங்கேயும் போல, சவாரிக்கு தானே போயிருக்கான், வருவான். ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்? அவன் வந்து போய் வேலைக்கே போகணுமா? உன் கூடயே இருக்க முடியும்? எங்க கூட இருக்க சொல்லல, வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர வேண்டியதுதானே? ஆமா, நான் என் புருஷனை காணது என்ன உங்களுக்கு என்ன செய்யுதுன்னு கேட்க. ஆ, நீ இக்கு வச்சு பேசிக்கிட்டு இருக்க, எங்களுக்கு தெரியாம இருக்குதா? இங்க பார், அந்த ராணி பிள்ளை பத்தி தப்பா ஏதாவது நீ பேசுன,
இவன் எங்க போனான்னு தெரியலையே. நாலு மணிக்கு ஊருக்கு போகணும்னு இங்க ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாலோ? ஊருக்கு வரமாட்டேன் வரமாட்டேன்னா சரி ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு வேணா சொல்லியிருக்கலாம். சார் பயத்துல எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சிட்டாலோ? சார் எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டேனே. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு பார்த்தா சார் என்ன நினைப்பாங்க? தலை வலிக்கு, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க நீ? சரி வேற எங்கேயாவது ஒளிஞ்சு கிடக்கலான்னு பார்த்துட்டு வருவோம். என்ன பண்ண? சரி ஐயோ ஐயோ,
அந்த ராணி பிள்ளை பத்தி நீ தப்பா ஏதாவது பேசுன வாயை கிழிச்சு புடுவேன் பாத்துக்க. ஜூலி, உன் பெரிய வேலையை விட்டு வரலனா நீ எதுக்கு அந்த ராணி பிள்ளை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? அவ இந்த ஊருக்குள்ள வந்ததுல இருந்தே என் புருஷன் ஒரு மார்க்கமா தான் சுத்திக்கிட்டு இருக்கு. வேலைக்கு போற காசை வீட்டுக்கு கொண்டு வரதே கிடையாது, எல்லாத்தையும் அவளுக்கு தான் கட்டி அழுதாரு. வாயை அழுவிரும் பாத்துக்க, வாயை அடிச்சு உடைச்சு விடுவேன். ஏன் அந்த பிள்ளை ஒண்ணுக்கு பிள்ளையா? என்னமோ ஓ புருஷன் கொடுத்து அந்த பிள்ளை சாப்பிட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, அதுதான் உண்மை. என்ன இங்க என்ன பிரச்சனை? அது வந்து வாய் அழியிற பாத்துக்க. ஏமா, இவ புருஷனா வேலைக்கு போனா காணுமா? ராணியை இழுத்துட்டு ஓடிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா பாத்துக்க. தொலைச்சு வந்து தொலைச்சு ராஸ்கல். குழி தோண்டி புதைச்சிருவேன், தூக்கி உள்ள வச்சிருவேன் பாத்துக்க. என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? இவ வாய் அடிச்சு உடமா. உன் புருஷன் காணாம போயிட்டானா அதுக்கு? ஐயோ, இந்த தம்பி வேற இங்க நிக்குதா? ஏ வடிவே, அந்த தம்பி வந்து நிக்குதே. அவ கிடக்கா தம்பி, வாயாடி பையன் உள்ள. அவ புருஷன் காணுமா? அதுக்கு ஏதோ தப்பு தப்பா பேசிட்டு கிடக்கா. அதெல்லாம் ஒண்ணு இல்ல தம்பி.
என்ன இங்க என்ன நடக்குது?
குழி தோண்டி புதைச்சிருவேன்.
இதுதான் உனக்கு கடைசி வார்னிங். இதுக்கு மேல ஏதாவது ராணியை பத்தி தப்பு தப்பா பேசுன சும்மா சும்மா என்னைய திட்டாதீங்க. இந்தா அவரை விட்டுட்டு இந்த ராணி இங்க ஊருக்குள்ள வந்தப்போ என் புருஷன் தான் தினமும் பணம் கொடுத்து உதவுனாரு. ஏன் அவ என்ன காசு பணம் இல்லாம இருந்தாளா? ஆ, முன்னாள் காதலில, அதான் அவ கஷ்டப்படுறத அவரால பார்க்க முடியல போலக்கு. எப்பவுமே வீட்ல தினமும் ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுப்பாரு. ஐநூறு அறுநூறு வீட்டுக்கு கொண்டுட்டு வந்தாரு. கேட்டா சவாரியே இல்லன்னு சொல்லிட்டாரு. நான் கூட ஆரம்பத்துல அப்படித்தான் நம்பினேன். அப்பதான் தெரிஞ்சது அவ அரசியல நிக்கிறதுக்கும் அவளை படிக்க வைக்கிறதுக்கும் இந்த பாவி மனுஷன் துட்ட பூரா கரியாக்கி இருக்கு.
படிக்காதா?
எக்ஸ்ட்ரா படிச்சுக்கிட்டு இருக்காளே உங்க ராணி. எப்படி இந்த கருவ பையன் தான் காலேஜ்ல கொண்டு சேர்த்திருக்கான். அவ கஷ்டப்பட்டு அவ கண்ணுல இருந்து கண்ணீரை பாக்கிறதுக்கு இந்த கருவாப்பையலுக்கு பொறுக்காது. பொண்டாட்டி பிடிக்குமா அவளை பிடிக்குமான்னு கேளு, வாய் கூசாம சொல்லுவான் அவளதான் பிடிக்கும்னு. அது கூட வேண்டாம், பெத்த புள்ள யாருக்கா பிடிக்காம இருக்குமா? பெத்த புள்ள பிடிக்குமா அந்த ராணி பிடிக்குமான்னு கேட்டா ராணி தான் பிடிக்கும்னு சொல்லுவான். போய் அடிச்சு நொறுக்கிடுவேன். உங்க ஃப்ரெண்டுன்னு ரொம்ப சப்போர்ட் பண்ணாதீங்க கேட்டீங்களா? நீங்க யாராவது இருந்துட்டு போங்க. இப்போ புருஷனை பறி கொடுத்தவா நான் தான், நான் தான் உட்கார்ந்து அழணும். என் புருஷனை அவ கொத்திக்கிட்டு போயிட்டா. ஊருக்குள்ள அந்த ராணி இருக்காளோன்னு பாருங்க. இந்த ராணி இல்ல, இந்த கருவேப்பையில இல்ல, ரெண்டு பேரும் ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்க.
யாரையா தப்பா பேசுன மூஞ்சி அடிச்சு உடைச்சிருவேன். இப்பதான் தாஸ் சவாரிக்கு போனான், நான் பார்த்தேன். நெய்வேலி பக்கத்துல நின்னுட்டு இருந்தான். நெய்வேலி பக்கத்துல ஒரு ஹோட்டல்ல நின்னுட்டு இருந்தான், நான் பார்த்தேன். ராணிய காலையில ரயில் ஸ்டேஷன்ல பார்த்தேன். ரயில்வே ஸ்டேஷன்ல பாத்தியா? அங்க எங்க போனா தெரியல. நான் காலேஜுக்கு போறேன்னு நினைச்சுக்கிட்டேன். இங்க இப்படி பேசும்போது தான் தெரியுது.
பாத்தீங்களா, ரயில் ஸ்டேஷன்ல இருந்து ரெண்டு பேரும் ஓடி போயிருக்காங்க. அடிச்சு கொன்னுடுவேன் பாத்துக்க.
இன்னொரு வாட்டி ஏதாவது பேசுனீங்க.
இங்க பாருங்க, சத்தியமா தான் சொல்றேன். என் புருஷன் கொஞ்ச நாளாவே அவ நினைப்புல தான் சுத்திக்கிட்டு இருந்தாரு. ஐயோ கஷ்டப்படுறா கஷ்டப்படுறானே தூக்கத்துல கூட உளறிட்டு கிடந்தாரு.
எதுக்காக இந்த மாதிரி ஆட்கள் பேச வெடிக்க பாக்கீங்க? விரட்டி விடுங்க. எந்த ஒரு உண்மையும் தெரியாம யாரும் எதுவும் பேசாதீங்க. ஊர்ல ரெண்டு பேர் காணாம போயிட்டா அவ ரெண்டு பேரும் தான் ஓடி போயிருக்காங்கன்னு அர்த்தமா?
ஊர்ல பாதி பேரு வெளியில தான் போயிருக்கானுவ. இந்த காலையில சின்னத்துற போனா அவனே இன்னும் வீடு திரும்பல. இன்னொரு வாட்டி ராணியை பத்தி நீங்க ஏதாவது சொன்ன
இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இவன் என்ன பேச்சு? அனுப்புங்க.
காணாம போனது என் புருஷன், எனக்கு தானே வலியும் வேதனையும்.
தொலைச்சு தொலைச்சு என் பொண்டாட்டி பத்தி ஏதாவது தப்பா பேசுனா
நீங்க வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கணும், வைக்கலனா இப்படிதான். என் வாழ்க்கை சேத்துல பறி போச்சுது. இப்ப சோத்த திங்கால வேற எதுவும் திங்கால? அந்த புள்ள காணாம போனதுக்கும் கராபைய வீட்டுக்கு வராம இருக்கிறதுக்கும் இங்க பாரு, இப்பெல்லாம் சேர்ந்து அசிங்கப்படுத்தாதான் தொலைச்சிருவோம் பாத்துக்க. ஏ ஜூலி, அவன் வருவான், வீட்டு பக்கம் போ. இது வரைக்கும் ஓடி போனா திடீர்னு ஓடி போயிட்டானோ. சரி, அப்ப ஒரு பொண்டாட்டி எங்கன்னு கேளுங்க.
எதுக்கு இதெல்லாம் பேச விடுறீங்க? முதல்ல வெளியே அனுப்புங்க.
வா, என் புருஷன் மட்டும் வராம இருக்கட்டும். கோர்ட்டு கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் போய் நான் அடிச்சிருவேன். கோர்ட்டு கேஸ் தானே, போ, என்கிட்ட தான் வரும், நான் பாத்துக்கிறேன். எல்லாருமே சேர்ந்து என் புருஷனை என்கிட்ட இருந்து பறிச்சிட்டீங்கல்ல. அந்த ராணிக்கு என் புருஷன் தான் பிடிச்சிருக்கும் போலக்கு. ஊர் உலகத்துல வேற ஆம்பளையே கிடைக்கல அவளுக்கு.
குளிப்பாட்டி போடுச்சுவேன். என்ன ரோட்டில தப்பா பேசுனா
நிப்பாட்டுங்க சார். நீங்க வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கணும், வைக்கலனா இப்படிதான். நீங்க உங்க பாட்டி பத்திரமா பார்த்து அங்கே வச்சிருந்தா அவ எதுக்கு இங்க வர போறா? என் புருஷனை கூட்டிட்டு எதுக்கு ஓட போறா? நீங்க கெட்டவரு, என் புருஷன் ரொம்ப நல்லவரு. அதான் என் புருஷனை கூட்டிட்டு ஓடி போயிட்டா. என்னையும் என் பிள்ளைய அனாதை ஆக்கிட்டீங்களே. உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். இப்பவுமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் போறேன். அதானே, அத போய் முத பண்ணு. போ.
ஆனா தப்பா மட்டும் ஏதாவது நடந்துச்சுன்னு வச்சுக்க, சத்தியமா சொல்றேன், இந்த தமிழ் யாருன்னு நீ பார்க்க வேண்டியது இருக்கும். ஏன் ராணி அவனை கரப்படுத்திக்கிட்டு இருக்க? ஏமா அந்த கரப்பைய பாவம் பத்துக்க, ராட்சசிமா இவள ஒரு பியாயி. இவ கிட்ட கண்டுட்டு அந்த பையப்படுற பாடு. ஏன் பேச மாட்டீங்க? காணாம போனது ஏன் போசல? ஏமா அவன் வருவான், சவாரிக்கு எங்கேயாவது போயிருப்பான், வண்டி கிட்ட ரிப்பேர் ஆயிருக்கும், எங்கேயாவது நின்னுட்டு இருப்பானா இருக்கும். எப்பவும் உடனே வீட்டுக்கு வர முடியும்?
ராணி ரயில்வே ஸ்டேஷன்ல தான் பார்த்தேன். காலேஜுக்கு போறதா நினைச்சிட்டேன், தப்பா நினைச்சிட்டேன். தாம்பரம் வண்டியில ஏறின மாதிரி இருந்தது. தாம்பரம்னா சரி, நான் போய் பாக்குறேன். ஆ கரெக்ட், சென்னை வண்டி தான் நினைக்கிறேன். எத்தனை மணிக்கு பாத்தீங்க? காலையில அஞ்சு அஞ்சரை இருக்கும்.
ஏன் தம்பி அஞ்சரைக்கு போயிருக்கா? அஞ்சரைக்கு எந்த காலேஜ்னு நீங்க யோசிக்க மாட்டியா?
எக்ஸாம் எழுதுக்கு போறான்னு நினைச்சுக்கிட்டேன். முன்னாடி அடிக்கடி போவல்ல.
எல்லாம் தெரிஞ்சிருக்கு. இவர் யாரு?
சென்னைனா அவ வண்டி தெரியாம தான் ஏறி இருக்கா. என்ன சொல்றீங்க? நான் இன்னைக்கு அவளை கூட்டு போறதா இருந்துச்சு சென்னைக்கு. அவ சொல்லிட்டா இருந்தா நான் வரமாட்டேன் வரமாட்டேன்னு. ஏதோ ஒரு ட்ரெயின்ல ஏறணும்னு ஏறிட்டா, அவ்வளவுதான். சரி, நான் ஸ்டேஷன் மாஸ்டர் போய் பார்த்துட்டு வரேன். ஆ நானும் சரி இங்க விசாரிச்சு பாக்குறேன். சரி.
சத்தியமா சொல்றேன், ரெண்டு பேரும் கையை கிளம்ப மாட்டாவ. அப்ப இருக்குது இந்த ஊருக்கார எல்லாம் மூஞ்சி எங்க கொண்டு வச்சிருப்பேன்னு. சத்தியமா சொல்றேன், ரெண்டு பேரும் ஒண்ணாதான் கையில அம்பிடுவாங்க, பாத்துட்டே இருங்க. எனக்கு நல்லா தெரியும், ரெண்டு பேரும் சேர்ந்தா ஓடி போயிருக்காவ. அவளுக்கு ரொம்ப நாளாவே ஆசை. அது மட்டும் இல்ல, இந்த கரப்பை என்கிட்ட முந்தா நேத்து சண்டை போடும்போது கூட சொன்னா, ஆமாட்டி ஆமா, நான் அவளை வச்சிருக்கேன், நான் அவளை கூட்டிட்டு ஓட போறேன் அப்படின்னு என்ன பார்த்து சொன்னாங்க. டிய பாதவத்தி, நீ அந்த பையல படாத பாடுபடுத்தி இருப்ப, அதனால கோவத்துல அப்படி சொல்லி இருப்பான். கோவத்தை சொன்னாலும் உள்ளுக்குள்ள இருக்காதானே வெளியில வரும். என்கிட்ட சொன்னாவல, நான் தான் கூட்டிட்டு ஓட போறேன், பாத்துக்கிட்டே இரு, நீ நடுத்தரல நிப்ப நீ என்கிட்ட சொன்னாவல. அவளை கூட்டிட்டு போய் நான் எவ்வளவு சந்தோஷமா வாடேன்னு மட்டும் பாரு. போதத்தி அவளை என்கிட்ட தட்டி பறிச்சுட்டு காணாதுன்னு இப்ப என்ன படாத பாடுபடுத்துறேன்னு என்ன என்ன பேச்சு பேசினாவ. பாத்தியா தம்பி, இவ தான் அந்த பிள்ளைய உள்ள இழுத்திருப்பா, அதான் அந்த பையன் அப்படி சொல்லியிருப்பான். மத்தபடி அந்த பையன் அந்த பிள்ளைய நல்லபடியா பாத்துக்கிட்டான். அந்த பையன் ஒரு நாள் தப்பா பாக்கல. இந்த இவ தான் இழுத்து பறிச்சு விட்டுட்டா. இவ என்னமோ பண்ணிருக்கா தம்பி, இவளை விடாதீங்க மொத.
சும்மா அந்த மனுஷன் தூண்டி விட்டுருக்க அப்படிதானே? ஒரு மனுஷனை பத்தி நீ இதை செய்யற இதை செய்யறேன்னு சொன்னா அப்புறம் அதை செய்ய தோணும்.
ஏன் கெட்ட பையனுக்கு உழைச்சு கொண்டு கொடுக்கறது தெரியாது?
புருஷன் சம்பாத்தி பண்ணணும் தான், அதுக்காக ஒரு நாள் முடியலன்னா உயிரெடுப்பா? ஏன் அவன் தனிப்பட்ட முறையில எதுவுமே செலவழிக்க கூடாதா?
ஆ, அவளுக்கு கொண்டு கொடுத்தா
குழி தோண்டி புதைச்சிருவேன். எனக்கும் தெரியும், படிப்புக்கு மட்டும் மூவாயிரம் ரூபாய் கட்டியிருக்கான். என்ன சொல்றீங்க?
இல்ல ஒரே கட்டிங்க நீங்க வந்தீங்க.
இதான் இந்த மக்கள்கிட்ட ஒரு பொறுமை கிடையாது கிடையாது, முழுசா கேட்கறதே கிடையாது. ஆமா, மூவாயிரம் ரூபாய் கட்டலாம், அவன் காசுல இல்ல, அது ராணி காசுதான்.
என்ன தம்பி சொல்லிட்டு இருக்கிய?
நடிக்காத இவரை கல்யாணம் பண்ணி போது முடியும் ராணிக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் கிடைச்சிருக்கு. அந்த நேரத்துலதான் அந்த ஆசி எங்கேயோ பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு வந்திருக்கான் வேலைக்காக. இந்த ராட்சசி வீட்டுக்கு போனா கொன்னுருவான்னு அவனுக்கு தெரியும். இவ இவ பெத்த அம்மா அப்பா கிட்ட தம்பி கிட்ட சொல்லி கேவலப்படுத்தி வேணும் மிரட்டியிருக்கான். அதனால அவன் பயந்து சாக போயிருக்கான்.
அட பாதவத்தி, அட விளங்காதவளே.
சாக என்ன, சாக போயிட்டான். ராணி தான் காப்பாத்திருக்கான். சாகக்கூடாது, அவளுக்காக உன் பிள்ளைக்காக வாழுன்னு அவளுக்கு வந்த ஸ்காலர்ஷிப் பணத்தை தான் அவனுக்கு கொடுத்துருக்கான். அது மட்டும் இல்ல, அந்த பிள்ளைக்கு காலேஜ்ல ஏதோ கோல்டு மெடல் அது இதுன்னு கிடைச்சிருக்குது. அப்புறம் இந்த சைக்கிள் என்னெல்லாமோ கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையும் வித்து பிறகு ஏதோ ஒரு பெரிய அமௌண்டா கொடுத்துருக்கான். அவன் அன்னைக்கு அதை வாங்கி கடனை அடைச்சான். அது மட்டும் இல்ல, இந்த நிக்கார இந்த சார் கிட்ட இருந்தா அந்த காரையும் வாங்கி ராணி கொடுத்துருக்கான்.
அதான் கேக்க, எதுக்கு அவ கொடுக்கணும் என் புருஷனுக்கு?
நீ கொன்னுருவான்தா, உன்னை நம்பி ஒரு புள்ள பிறந்திருக்க, அது யார் பாப்பா? அது அவன் புள்ள இல்ல, உனக்காகவும் செய்யல அவனுக்காகவும் செய்யல, அவன் பெத்த புள்ளைக்காக அவன் செஞ்சா.
என் பிள்ளை எனக்கு காப்பாத்த தெரியாது.
சோத்த போட்டுருவேன். அப்பான்னு அப்பான்னு ஒரு ஜீவன் இந்த உலகத்துக்கு தேவையா? ஒரு புள்ளைய வளர்க்கறதுக்கு ஒரு அப்பன் தேவை. ஒரு புள்ளைய நல்வழிப்படுத்துறதுக்கு அப்பங்கிற ஒரு ஸ்தானம் தேவை.
அப்ப என் பிள்ளை
நான் இருக்கேன்டி. உன் புள்ள தகப்ப இல்லாம ஆயிடக்கூடாதுன்னு அந்த புள்ள எல்லாத்தையும் வித்து பறக்கி கொடுத்துச்சு. ஏன்னா அந்த புள்ள அப்பா இல்லாம பட்ட கஷ்டம் அந்த புள்ளைக்கு தானே தெரியும். அவங்க அம்மா பட்ட அவமானம் அந்த புள்ளைக்கு தெரியும்ல. அந்த புள்ள பட்ட அவமானம் அந்த புள்ளைக்கு தெரியல. அந்த கஷ்டம் உன் புள்ளைக்கு வந்துடக்கூடாதுன்னு அந்த புள்ள நினைச்சது. இந்த நிக்கிற சார மனப்பூர்வமா அந்த புள்ள விரும்பிச்சு. அவளை கல்யாணம் பண்ணிட்டு தானே போறோம், நமக்கு எந்த குறையும் இல்லையேன்னு அந்த புள்ளை இவரையும் முழுசா நம்பிச்சது. நல்ல ஒருத்தர் கல்யாணம் பண்ணதும் நமக்கு எதுக்கு காசு போனா இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு போகணும், கொடுத்துட்டு போச்சு. ஐயோ, தப்பு பண்ணிருக்கேன். கடன் பட்டா என்னைக்கும் கடனை திருப்பி கொடுக்கணும். அதுதான் நல்ல மனுஷனுக்கும் நல்ல ஆம்பளைக்கும் அழகு. அதுதான் தாசு செஞ்சான். அந்த புள்ள அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியே பத்தாயிரம் ரூபாய் கிட்ட கொடுத்துருக்கு. அந்த நேரத்துல பத்தாயிரம் ரூபாய்க்கு எவ்வளவு மதிப்பு உனக்கு தெரியாது. தனக்கு கிடைக்க வருமானத்துல நூறு இருநூறு சேர்த்து போட்டு அந்த புள்ள அக்கௌண்ட்ல சேர்த்து போட்டு இருந்தான். இப்போ அந்த புள்ள இவரை விட்டு பிரிஞ்சு வந்தோம்னா அந்த பணத்தை எடுத்து அவளை படிக்க வச்சான். அவன் காசுல இல்ல, அவன் கொடுத்திருந்தாலும் அந்த புள்ள வாங்கியிருக்காது. நான் தாசு அக்கௌண்ட் பணம் எடுக்கும்போது நான் பார்த்தேன். அங்கதான் நான் நின்னேன். அந்த அக்கௌண்டே ராணி பேர்ல தான் இருக்குது. அது ரெண்டு பேருமே பணம் எடுக்க வந்திருந்தாங்க. நான் கண்ணால பார்த்தேன். அவங்க ரெண்டு பேசுனதை நான் கேட்டேன். அந்த பொண்ணு உன் பணம் வேண்டாம்னு சொல்லும் போது இவன் சொன்னான், இது ஓ பணம்னு எனக்கு கொடுத்த பணம்னு. அது உனக்குன்னு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி நான் அந்த பணத்தை போட்டு வச்சிருந்தேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் தான் மூவாயிரத்தை எடுத்துட்டு அவன் காலேஜ்ல கொண்டு கட்டுறதுக்கு கூட்டிட்டு போனான். ஆமா கூட்டிட்டு போனான். ஏன்னா அவன் தன்னந்தனியா போனா விரும்பல. காலம் கெட்டு கிடக்கு. ஒரு நல்ல மனுஷனா தான் கூட போனான். நான் பார்த்தேன்.
எம்மா சூழி, இப்ப என்ன சொல்ல போறா நீ?
இதெல்லாம் ஒரு பொம்பளை சார். அவளுக்கு சென்னைக்கு வர பிடிக்கல. அந்த பொண்ணு இங்கே இருக்கட்டும். இங்கதான் எங்கேயாவது போயிருப்பா, தேடி பாருங்க. எப்ப வரதுக்கு மனசுல ஓடி போனாலும் அதுலயே நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு துளி கூட விருப்பம் இல்லைன்னு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் நினைச்சிருந்தா பல்ல கடிச்சிட்டாலும் உங்க கூட வந்திருப்பா. அட்ஜஸ்ட் பண்ணவே முடியாதனாலதான் அந்த புள்ள பயந்து ஓடி இருக்கு. கட்டாயப்படுத்துனது தப்பு. முதல்ல நீங்க எங்க சரி பண்ணணுமோ அதை அங்க சரி பண்ணுங்க. நம்மள நம்பி வரவா நம்மள மட்டும் தான் நம்பி வரா. உங்க அம்மாவோ உங்க அப்பாவோ உங்க கூட போனவங்க நம்பி வரல. நம்ம கூட சந்தோஷமா வாழணும் தான் வாரா. நம்ம கூட வாழ்ந்து குழந்தை குட்டியை பெத்துக்கணும் தான் வாரா. யாரோ ஒருத்தவங்க குறை சொல்றதுக்கும் குத்தி காட்டுறதுக்கும் கொடுமைப்படுத்துறதுக்கும் பாடி சேவிங் பண்ணதுக்கும் இல்ல. தட்டி கேட்க வேண்டிய நீங்க மௌனமா இருந்திருக்கீங்க. இப்ப பொண்ணு கண்ணு தேடிட்டு இருக்கீங்க. அவளை பாடி சேவிங் பண்ணல, உங்களை பண்ணிருக்காங்க. அவளுக்கு புள்ளைல குத்தி காட்டல, உங்களை கேவலப்படுத்திருக்காங்க. அவளுக்கு ஒண்ணுன்னா அது உங்களுக்கும் சேர்த்துன்னு அதை புரிஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருந்தா உங்க கூட வரவே மாட்டேன்னு ஊரட்டு ஓடி இருக்கணும். ஒரு பொண்ணுக்கு நம்ம மேல நம்பிக்கை வரணும்.
யார் இவன்? ராக்கி பேசுற மாதிரியே இருக்கு. இந்த தம்பி பேசுறதா நூத்துக்கு நூறு சரி. போங்க தம்பி, அந்த புள்ள அப்படிப்பட்ட புள்ள கிடையாது. இந்த ஊருக்காரியில கண்ணு மூக்கு வச்சு பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த புள்ள அப்படிப்பட்ட புள்ள எல்லாம் கிடையாது தம்பி. சுத்தமான புள்ள. அது தாசு மேல பாசம் வச்சிருப்பா, தப்பான எண்ணத்துல இல்ல. ஐயா தாசு இந்த ஊர்ல பிறந்து வந்தவன், அந்த புள்ளையும் இந்த ஊர்ல பிறந்து வந்தது. கஷ்டம் நஷ்டம் இந்த நன்றி சுண்டியா இருக்கும் போது இருந்து ஒன்னா பிறந்து வந்த புள்ளையில ஏதோ உங்களை கல்யாணம் பண்ணிட்டங்காக பேசாம வைக்காம இருக்கணும் தப்பு இல்ல. இவதான் அறிவில்லாம சந்தேகப்பட்டானா?
சச்சா, நான் சந்தேகப்படல. எனக்கு தெரியும் அவன் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டான். அன்னைக்கு அவனும் கைவிட்டு இருந்தா வேற மாதிரி போயிருக்கணும்னு சொன்னான். சச்சா, எனக்கு அவன் மேல சந்தேகம் இல்லை. இவங்க என் ஒய்ஃபை அசிங்கப்படுத்தினால்தான் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது.
அவ கெட்டின பூசன்னு பார்த்தாலா தம்பி, எப்படி அசிங்கப்படுத்துறா இவள, என்ன பொம்பளை.
தாசு திரும்பி வந்த உடனே சத்தியமா சொல்றேன், உன் கூட நான் அவனை வாழ விட மாட்டேன்.
உன்ன மாதிரி ஒரு பொம்பளை கூட வாழதை விட அவன் தனியாளா வாழ்ந்துட்டு போயிடலாம். கணவன்ல பாதிதான் மனைவி. தான் கணவனு தெரிஞ்சோம் நடு வீட்டுல வச்சு அவனை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க. ஒரு மதிப்பு கூட அவனுக்கு கொடுக்க மாட்டேங்கிற. உன் வீட்டுக்குள்ள நாலு சவத்துக்குள்ள அவனை வா போன்னு பேசு. நாலு பேர் நிக்கிற இடத்துல அவனுக்கான மரியாதை மத கொடு. கல்யாணத்துக்கு முன்னாடி வாங்க போங்கன்னு கூட்ட கூட நன்றி சொல்லிட்டு கூட இன்னைக்கு அவனை பார்த்து வா போன்னு கூப்பிடுது. காரணம் யார் தெரியுமா? நீ. ஒரு கெட்டனவ மதிப்பு கொடுத்தாதான் மத்தவங்களும் மதிப்பு கொடுப்பாங்க. அது கணவனுக்கும் பொருந்தும், மனைவிக்கும் பொருந்தும். நம்ம பார்ட்னருக்கு நாம என்ன மதிப்பு கொடுக்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். உனக்கெல்லாம் தாசு தேவையே இல்லை. தாசு சத்தியமா உங்களை சேர்ந்து வாழ மாட்டான். நான் சம்மதிக்க மாட்டேன். சார் வாங்க, ஸ்டேஷன் விசாரிச்சுட்டு வரலாம். ஆ சரி வரேன். ஐ பார்த்து போயிரு. சரி இல்ல பாத்துக்க, நான் வரேன். சார் வாங்க.
பொம்பளை பாரு பொம்பளை, சே அந்த பையல இப்படி கேவலப்படுத்திட்டு இருக்க. நல்ல வேலை இந்த புள்ள ராணியை தப்பா நினைக்கல. நினைச்சிருந்தா ஊரே சேர்ந்து அவளை அடிச்சு துரத்துங்க. இருடி, உனக்கு இருக்குதே. உண்மையா காதலிச்சிருந்தா உனக்கு காதலோட வழி தெரிஞ்சிருக்கும். இன்னொத்தி வாழ்க்கையை தட்டி பறிச்சுட்டு உள்ள வந்தவளுக்கு எப்படி காதலை பத்தி தெரியும்? இன்னொத்தி காதலை தட்டி பறிச்சு அந்த வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருக்கவளுக்கு எப்படி காதலோட அருமை தெரியும்? ஒரு நாளாவது தாச காதலிச்சு பாரு, அப்ப தெரியும். அவனை இப்படி யாரு கூட உனக்கு சம்பந்தப்படுத்தி பேச முடியாது. நமக்கானவங்க நமக்கு மட்டும்தான் சொந்தம். மத்தவங்களோட இணைச்சு பேசுறதுக்கு கூட வாய் கூசும், கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. அப்படி இருக்கும் நீ உண்மையா காதலிச்சிருந்தா. காதலிக்காத உனக்கெல்லாம் எப்படி காதலை பத்தி தெரியும்? இவளுக்கெல்லாம் பாடம் எடுத்தா புரியவா போகுது? பொம்பளை பாரு, முத உன் புருஷனை காதலிக்க பாரு. அதே இப்போ தெரியாது, சத்தியமா உனக்கு இப்போ தெரியாது. அந்த பையல படுத்துற பாடு, அவன் கண்டுதான் இன்னும் உன் கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கான். வேற ஒருத்தனா ஓடி போயிருப்பான். அதான் ஓடி போயிட்டாவல. அடியே கொன்னு போட்ட போடி. என் புருஷன் மட்டும் வராம இருக்கட்டும். என்ன காதலு? இன்னொத்தி பொண்டாட்டி மேல தான் காதல் வருமா என் புருஷனுக்கு? இல்ல இந்த ராணிக்கு இன்னொத்தி புருஷன் மேல தான் காதல் வருமான்னு கேக்கேன். தங்கமண்டி அந்த கம்பை எடுங்க. ஓடி சொல்லிட்டேன். இவ கிடக்கா, நீ போமா வீட்டுக்கு, நான் அந்த பையனை பார்க்க வாரேன். அம்மா பிள்ளைங்க மீனா வீட்டுல இருக்கான், இப்பதான் கொண்டு விட்டுட்டு வந்தேன். அங்கே நடந்து வந்தியா? அது ஒண்ணு இல்ல, உன் மகனை கூட்டிட்டு நடந்து வந்துட்டு இருந்தேன். இந்த தம்பி தான் இப்ப பைக்ல நின்னாவல, அவிதான் நம்ம மீனாட்டுல கொண்டு விட்டுட்டு போனவ பாத்துக்க. அப்படியா? எங்க அந்த பையன் ஊருக்கு புதுசு மாதிரி இருக்குல்ல? ஆனா நம்ம ஊரை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருக்க. அதானே, அந்த பையன் எல்லாம் தெரிஞ்ச மாதிரிலாம் பேசுது. பிள்ளைக்கு அப்பா ரொம்ப முக்கியம். ஒரு தகப்ப மாதிரி நடத்துறதுக்கு வேணும். மத்தவங்க வழியை நல்லா புரிஞ்சு பேசுறான்.
அது எப்படி ரூம்ல தனியா இருக்குது இன்னும் தப்பு. நீ ஏதோ மன விட்டு பேசணும்னு சொன்ன, அதனால தான் வந்தேன். வேண்டாம் ஆதிரா,
என்ன வேண்டாம்?
அது இந்த மாதிரி தனியா வேண்டாம்.
இப்ப இங்க என்ன நடந்துட்டு?
ஒன்றும் நடக்கல, ஆனா இது தப்பா போயிடக்கூடாது. பணமா கீழே நின்று பாலே குடிச்சாலும் கல்லு குடிக்கிறோன்னு சொல்ற உலகம்.
ஊர் உலகத்துக்கு பயப்படுறீங்களா?
சேச்ச, எவன் என்ன எதுவும் சொல்ல முடியும்? நான் எவனுக்கும் பயப்படல. நம்ம பிடிச்சவங்களாவது நம்ம நம்பணும்ல.
உங்களுக்கு பிடிச்சது
அது இந்த தனிமை வேண்டாம், எனக்கு எதுவும் சரிப்படல.
இங்க என்ன நடந்துட்டு?
ஒண்ணும் நடக்கலதான். ஆனா நீயும் நானும் என்ன உறவு முறைன்னு ஒரு உலகத்துக்கு தெரியும்ல.
இப்ப என்ன அதுக்கு?
உன் மேல எனக்கு பாசம் இருக்குது, காதல் இருக்குது, எல்லாமே இருக்குதான். என்னையும் இதுக்கு மொத மொத வந்தவானே உன்னை பார்த்தா நான் உணர்ச்சி வசப்படதான் செய்வேன். ஆனா அது சரிப்பட்டு வராதே. உன்னை பார்த்தா ஒரு இனம் புரியாத பாசம், ஒரு இனம் புரியாத உணர்வு வரதான் செய்யுது. ஏன்னா ஒரு நேரத்துல நீ எனக்கு சொந்தமா இருந்தவா, சந்தர்ப்பத்து சூழ்நிலையில எனக்கு கிடைக்காம போயிட்டா. ஆனா இந்த தனிமை அது,
அப்ப இப்ப நான் யாரு? இப்ப உங்களுக்கு நான் உரிமை இல்லையா?
ஐயோ, நான் எப்படி சொல்லி உனக்கு நான் புரிய வைப்பேன்?
நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அப்ப நான் இப்ப உங்களுக்கு உரிமை இல்லையா?
ஆதிரா, உறவு இருந்து நமக்கு உரிமை இல்ல. நீயும் நானும் ஒரு நேரத்துல காதலர்கள். ஆனா இப்போ நமக்கு எந்த உரிமையும் இல்ல.
ஜனனி உங்க வாழ்க்கையில வந்ததாலையா?
பாரு ஆதிரா.
என்னை விட அவளை நேசிக்கிறீங்களா?
என்ன ஆதிரா இது?
நான் தானே உங்களுக்கு எல்லாமே இருந்தேன். விதி நம்மளை பிரிச்சது.
உண்மைதான், வீடே நம்மளை பிரிச்சது உண்மைதான். ஆனா பிரிச்சது பிரிச்சதாவே இருக்கட்டுமே.
என்ன சொல்றீங்க? விதியை மாத்த முடியாதா?
எப்படி ஆதிரா? வேண்டாம் ஆதிரா.
என்னால முடியல. ஜனனி, நீங்க என்ன என்ன நேசிட்டு இருக்கீங்க? போய் வாழ்க்கை தொடங்குங்கன்னு சொன்னப்போ நான் சந்தோஷமா ஓடி வந்தேன்.
என்ன சொல்ற
ஆமா, ஜனனி போயிட்டா.
நீ? இப்ப என்ன சொல்ற?
ஆமா, ஜனனி தான் உங்களுக்காக அவர் காத்துட்டு இருக்காரு, போங்க போய் வாழ்க்கை தொடங்குங்கன்னு சொன்னா.
விட்டு கொடுத்துட்டா போயிருக்கா. இங்க பாரு ஆதிரா, நம்ம ஒரு நேரத்துல காதல இருந்தோம். ஆனா நான் நான் இப்ப அவ கூட நான் இப்ப நேசிக்கிறேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா ஆதிரா, நான் இப்ப அவளை நேசிக்கிறேன். அவளை என் மனைவியை பார்க்க ஆரம்பிச்சுட்டேன். அவ என் மனைவி ஆதிரா, அவ என் பொண்டாட்டி. வாழ்ந்திருக்க. இதுக்கு மேல என்கிட்ட நீ எதையும் கேட்காத.
நான் நான் இதை ஏத்துக்க மாட்டேன், நான் ஏத்துக்க மாட்டேன்.
ஐயோ, சத்தியமா சொல்றேன், அவ கூட நான் வாழ்ந்துட்டேன் ஆதிரா.
இல்ல இல்ல, நான் ஏத்துக்க மாட்டேன். ப்ளீஸ், நான் இப்ப நீங்க தான் வேணும்னு வந்துட்டேன். இங்க பாருங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்களை மறக்கல நினைச்சா மறக்க முடியல. தினம் தினம் கொல்லுது நினைவு. நீங்க எனக்கு கிடைக்க போறீங்கன்னு தன் மனம் மானம் ரோசம் கௌரவம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி வந்தேன்.
ஐயோ இல்ல ஆதிரா, நம்ம கூட வாழ்ந்துட்டேன் ஆதிரா.
சத்தியமா நீங்க எனக்கு கிடைச்சிட்டீங்கன்னு ஓடி ஓடி வந்தேன். எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி வந்துட்டேன். உங்க கூட வாழ போறேன்னு சந்தோஷத்துல ஓடி வந்திருக்கேன். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், வாங்க, நம்ம ரெண்டு சேர்ந்து வாழலாம். நம்ம ரெண்டு சேர்ந்து வாழலாம். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம ரெண்டு சேர்ந்து வாழலாம். வாங்க, நம்ம எங்கேயாவது போய் வாழலாம் வாங்க.
ஆதிரா.